எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கோமா? நம்மளை சுற்றி ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்கா? அப்படிங்கிறத நம்ம பேச போகிறோம். ஏன்னா மகிழ்ச்சியாக இருக்கிறது எப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம சினிமாவுக்கு போகிறோம், விளையாட போகிறோம், இப்போ பொழுதுபோக்காக சுற்றுலா போகிறோம், திருவிழா, இப்படி எல்லாமே இருக்குது. எல்லாவற்றிலும் நம்ம ஆடி பாடி கொண்டாடுறோம். ஒரு பரபரப்பு ஏற்படுகிறது. இந்த பரபரப்பில் நமக்கு ஒரு ஒரு உத்வேகம் ஏற்படுகிறது. இது எல்லாமே மகிழ்ச்சியானா இது எதுவுமே மகிழ்ச்சி கிடையாது. மகிழ்ச்சி என்பது இயற்கையை பின்பற்றுவதா, சமூகத்தை பின்பற்றுவதா அப்படிங்கிற ரெண்டு திசைகளில் பார்க்கணும். சமூகம் என்பது இயற்கையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு கருத்தியல். அதில் சாதி, மதம், மொழி, அரசியல், பொருளாதாரம் எல்லாமே இருக்குது. இதில் பெரிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். இந்த ஏற்றத்தாழ்வுகளில் மனிதர்கள் முரண்களோடு வேறுபாடோடும் ஒரு பெரிய வன்மமும் அதற்குள்ள ஒரு ஒடுக்குமுறையும் நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சமூகம் அங்கீகரிக்கின்ற பல நிகழ்வுகளை இயற்கை அங்கீகரிப்பது இல்லை. இயற்கை என்பது அதில் இயற் இயற்கை என்பது அதில் இருக்கக்கூடிய பொருட்கள், உயிர்கள், அதில் இருக்கக்கூடிய பல்வேறு பொருள் எல்லாமே ஒரு இயல்பு, வடிவம், குணம், அளவு, தகவமைப்பு, இயக்கம், பண்பு இந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்கு. எந்த பொருள் எடுத்தாலும் அது ஒரு தன்மையில் இருக்கிறதை நம்மால் பார்க்க முடியும். அது ஒரு மூலக்கூறுகள், ஒரு மூலப்பண்புகள் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த பண்புகள் அடிப்படையில் ஒவ்வொரு உயிருக்கும் அதற்கான இயக்கத்தை இயற் இயல்பை இயற்கையாகவே முடிவு செய்யப்படுகிறது. மனிதனும் அப்படித்தான் முடிவு செய்யப்படுகின்றான். மனிதன் இயற்கை ஒரு சுய மேம்பாட்டுத்திறன் உடையவன். அதாவது இந்த உலகத்தில் அவனுடைய அனுபவங்கள், அவனுடைய வாழ்க்கை தேவைகளை எப்படி பூர்த்தி செய்து கொள்வது, வாழ்க்கையை அடுத்தடுத்து எப்படி நகர்த்துவது, அவனுடைய குழந்தை பருவம், இளமை பருவம், முதுவ முதுமை பருவம், இப்படி எல்லாவற்றிலும் எப்படி வாழ்வது என்பதை இயற்கை முடிவு செய்துக்கிட்டே இருக்குது. அதற்கான உடல் அமைப்பையும் மன தன்மையையும் உருவாக்கிக்கிட்டே இருக்குது. இந்த நடைமுறையில் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை, எப்படி இயங்கணுங்கிறத அவனுடைய சுய மேம்பாட்டுத்திறன் முடிவு செய்துக்கிட்டே இருக்குது. இந்த சுய மேம்பாட்டுத்திறனை மனிதன் ஆளுமை செய்வதன் மூலம்தான் மனிதன் சிந்திக்க தொடங்குகின்றான், மனிதன் யோசிக்க தொடங்குகின்றான். இந்த இரண்டு நடைமுறைக்குள் மனிதன் சக மனிதர்களோடும் சக உயிர்களோடும் பின்னப்பட்டிருக்கிறான். ஒரு மனிதன் இந்த இயற்கையில் தனித்து வாழ முடியவே முடியாது. ஏன்னா இயற்கை சக உயிர்களோடும் சக மனிதர்களோடும் பின்னப்பட்டிருக்கு. அவனுடைய உணவு முறை, அவனுடைய வாழ்வியல், அவனுடைய வாழ்க்கை துணை, அவனுக்கான பொருட்கள் எல்லாமே சக உயிர்களிடமிருந்தும் சக மனிதர்களிடமிருந்தும் பெறப்படுகிறது. இந்த பின்னப்பட்ட இந்த நடைமுறைக்குள் மனிதன் எப்படி அவனுடைய சுய ஆளுமையின் மூலம் இனங்கண்டு அந்த கருத்து அந்த கருது பொருளை மாற்றத்துக்கு உட்படுத்திக்கிட்டே இருக்கான். தனக்குள்ளே இருக்கக்கூடிய முரண்களை, தனக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கலை அவன் எப்படி மாற்றிக்கிட்டே வர்றான் அப்படிங்கிறது தான் அடிப்படை. இந்த அடிப்படையில் அவன் எப்படி வாழ்கிறான் அப்படிங்கிறது தான் அவனுடைய மகிழ்ச்சி முடிவு செய்யப்படுகிறது. ஆக மகிழ்ச்சி என்பது சமூகத்தை பின்பற்றுவது, சமூகத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு கொண்டாட்டங்களோ அல்ல. மகிழ்ச்சி என்பது ஒரு மனிதன் சுய ஆளுமையை முறி முழுமையாக எப்படி நிறைவாக பயன்படுத்துகிறான், அதன் மூலம் அவன் சுதந்திரமான வாழ்க்கையை எப்படி தேர்வு செய்கிறான் என்பதில் தான் அவனுடைய மகிழ்ச்சி இருக்கிறது. நன்றி, வணக்கம்.